ஓகே, அடுத்ததாக நம்ம இப்ப பார்க்க போகின்ற கவனிச்சுக்கொள்ளுங்க. முதல் நான் பார்த்து நான் உங்களுக்கு சொன்னேன், நான் வருவேன். நான் வருவேனுக்கு எப்படி சொல்ல இங்கிலீஷ்ல? I will come. நான் போவேன், I will go. நான் விளையாடுவேன், I will play. நான் படிப்பேன், I will study. இப்படி நம்ம முதல்ல பார்த்தோம். இப்ப பாருங்க, அப்போ நான் வர மாட்டேன், நான் போக மாட்டேன், நான் விளையாட மாட்டேன், நான் படிக்க மாட்டேன், நான் அவர்களை நம்ப மாட்டேன், நான் அவர்களுக்கு உதவி செய்ய மாட்டேன், நான் பாடத்துக்கு போக மாட்டேன், நான் செல்லு கேட்க மாட்டேன். நம்ம சொல்லு கேட்க மாட்டேன்னு சொல்லும் இல்லையா? அப்ப இவ்வாறான வார்த்தைகளை ஆங்கிலத்தில் எப்படி சொல்றேன்னு சொன்னா அதுக்கு தான் நீங்க நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க பிள்ளைகள். முதலாவது சப்ஜெக்டை போடுங்க, ரெண்டாவது வில்ல போடுங்க, அடுத்தது நோட்டை போடுங்க. இந்த நோட் முன்ன சேர்த்தமா இல்லை. அப்ப எதிர்மறை வசனங்களை நீங்க உருவாக்கும் போது நோட்டை சேர்க்கணும். நோட்டை போடுங்க. அடுத்தது வேப்பன், அவருக்கு பொருத்தமான ஆப்ஜெக்ட் நீங்க போட்டுக்கணும். இந்த வில்லையும் நொட்டையும் போட்டு நம்ம எழுதினா சுருக்கணும்னா, இந்த வில்லை நொட்டையும் சுருக்கணும்னு சொன்னா வாண்ட் வரும். நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்போ நல்லா கவனிங்க, நான் வருவேன் எப்படி சொல்லு இங்கிலீஷ்ல? I will come. நான் வருவேன். இப்ப பாருங்க, நான் போவேன் எப்படி சொல்வேன்? I will go. நான் போவேன். இதை எதிர்மறையில் எப்படி சொல்வேன்? நான் போக மாட்டேன். I won't, I won't go. நான் போக மாட்டேன். I will go. நான் போவேன். I won't go. நான் போக மாட்டேன். I will come. I will come. நான் வருவேன். I won't come. எப்படி சொல்லு? I won't, I won't come. நான் வர மாட்டேன். I won't come. நான் வர மாட்டேன். எங்க வர மாட்டேன்? பாடசாலைக்கு வர மாட்டேன். அப்ப I won't come to school. நான் பாடசாலைக்கு வர மாட்டேன். ஓகே, அவன் விளையாட மாட்டான் எப்படி சொல்லுவோம்? He won't, he won't play. எங்க விளையாட மாட்டான்? விளையாட்டு மைதானத்துக்குள்ள விளையாட மாட்டான். மைதானத்துக்குள் எப்படி சொல்ற? In the playground, in the playground. பாருங்க, he won't play in the playground. He won't play in the playground. அவன் விளையாட்டு மைதானத்துக்குள்ள விளையாட மாட்டான். நம்ம சொல்லு சொல்லு, he won't play in the playground. அவன் விளையாட்டு மைதானத்துல விளையாட மாட்டான். நீ படிக்க மாட்டாய் எப்படி சொல்ல? நீ படிக்க மாட்டே. நல்லா கவனிச்சுக்கோங்க, நீ படிக்க மாட்டே எப்படி சொல்லு? You won't, you won't study.
You won't study. நீ படிக்க மாட்டாய். என்ன படிக்க வேண்டாய்? You won't study English, you won't study Tamil, you won't study maths. நம்ம சொல்றதில்ல பிள்ளைகள். இப்போ ஆகவே பிள்ளைகள், என் அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இந்த பாடம் உங்களுக்கு பரிபூர்ணமாக விளங்கிக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஓகே, நான் உங்களுக்கு உங்களை ஆரம்பத்திலே தந்துகிறேன். உங்களுக்கு நாலு சொற்கள், நாலு வேர்ப் தந்துகிறேன். அந்த நாலு வேர்புக்கும் கட்டாயம் நீங்கள் வசனம் எழுதி, நேர் வாக்கியம் எழுதி, எதிர்மறை வாக்கியம் எழுதி கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் லைக் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளோட சேனலை புதுசாக பார்க்கின்ற அனைவரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு எங்களுக்குரிய ஒரு மோட்டிவேட்டை தந்து உதவுமாறு கட்டாயம் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை சென்று விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். பாபாய்.